ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு எவ்வளோ பெரிய கடனும் சீக்கிரத்தில் அடையக்கூடிய ஒரு சூட்சம வழியை தான் பார்க்க போகிறோம். நம் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்குங்க. நிறைய பரிகாரங்களை நமக்கு சித்தர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த வரிசையில் தீராத கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு தீர்வு தான் இந்த mythra muhurtham. நீங்கள் கடனாக வாங்கிய தொகையை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் அந்த கடன் சீக்கிரத்தில் படிப்படியாக குறையும். மார்ச் மாத மைத்திரை முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா 2/3/2024 சனிக்கிழமை அன்னைக்கு வருது. சனிக்கிழமை அன்னைக்கு நள்ளிரவு 11:12க்கு ஆரம்பித்து 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:24 வரைக்கும் இருக்குது. கடனை சீக்கிரமாக திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. மைத்திரை முகூர்த்த தேதியில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் உங்கள் கடன் அடையிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் ஒன்று இருக்குது. ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அந்த நபரோட பேரை எழுதுங்க. எவ்வளோ தொகை கொடுக்கணுமோ அந்த முழு தொகையும் அந்த பிரியாணி இலையில் எழுதணும். சிகப்பு நிற பேனால தான் எழுதணும். ஸ்கெட்ச் மார்க்கை நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய கடன் மொத்த விவரங்களையும் அதில் எழுதி அந்த இலையை ஒரு சின்ன கவர், மொய் கவராக இருந்தால் ஓகே, இல்லை ஆஃபீஸ் கவராக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு கவரில் நீங்கள் போட்டணும். இந்த கவருக்குள்ளே மைத்திரை முகூர்த்த நேரத்தின் போது உங்களால் முடிந்த தொகையை நீங்கள் வைங்க. நீங்கள் யாருக்கு கடனை கொடுக்கணுமோ அந்த நபருக்கு கடனை கொடுத்ததாக தான் இது அர்த்தம். லட்சக்கணக்கில் கடன் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு கவர் ரெடி பண்ணி மாதந்தோறும் வரக்கூடிய இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அந்த கவரில் பணத்தை சேர்த்துக்கிட்டு வரணும். உங்களால் முடிந்த 100 ரூபா, 50 ரூபா, இல்லை 10 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கவரில் நீங்கள் வைங்க. கூடிய விரைவில் லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய கடன் அடையிறதுக்கு உண்டான வழியை உங்களுக்கு பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் தொகையை திருப்பி கொடுக்கும்போது கவரில் சேர்த்துட்டு வந்தீங்க இல்லையா, இந்த பணத்தை நீங்கள் கடன் தொகையோடு சேர்த்து கொடுத்துடுங்க. நிச்சயமாக உங்களோட கடன் அடையும். அதே போல் இதோடு சேர்த்து நீங்கள் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் சேர்த்து வைக்கும் பொழுது இது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம். அதே மாதிரி நீங்கள் வந்து பணத்தை இதில் வச்சுருக்கீங்கும் போது வெகு விரைவிலேயே இந்த பணம் பெருகி நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு நிச்சயமாக வெகு விரைவில் நீங்கள் கொடுத்துருவீங்க. அப்படி ஒரு சக்தி இந்த மைத்திரி முகூர்த்த நேரத்துக்கும் இருக்குது, இந்த இதில் உள்ள பொருட்களுக்கும் இருக்குது. நீங்கள் வந்து நம்மளோட உழைப்பை வந்து நம்ம போடுறோம், அந்த உழைப்புலேருந்து வரக்கூடிய வருமானம் நல்ல முறையில் பயன்படணுங்கிறதுக்காக தான் சில சில தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சிகிட்ருக்கோம். நம்ம சும்மாவே இருந்துட்டால் நம்மளோட கடன்லாம் அடைஞ்சிடும், இதை மட்டும் பண்ணிட்டோம், அதை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளோட கடன் அடைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. நம்முடைய நேரம் சீக்கிரமாகவே நமக்கு நல்ல நேரம் வந்து நம்மளுடைய கடனை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு நேரத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். இது சேமிப்புக்காகவும் இது வந்து பயன்படுது.
நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மாதத்தில் 2 நாள் இல்லை 3 தடவை இந்த mythra muhurtham வரும். நீங்கள் அந்த நேரத்தில் பயன்படுத்தி இந்த குறிப்பிட்ட தேதி குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வெகு விரைவில் உங்களது கடன் அடையும். உங்களோட கடனை ஃபுல்லாக நீங்கள் பிரியாணி இலையில எழுதினாலும் சரி, இல்லை கடன் தீர வேணும் அப்படின்னு எழுதினாலும் சரி, உங்களால் எவ்வளோ பணம் உங்கள்கிட்ட இருக்கோ, 1000 ரூபா இருந்தாலும் வைங்க, 500 ரூபா இருந்தாலும் வைங்க, 50 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, 10 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை 5 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன காசு இருக்கோ இந்த நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த டயத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் இதை மாதிரி செய்யும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் அனைத்தும் வெகு விரைவிலேயே அடையும். அடையிறதுக்கான ஒரு சூட்சுமத்தை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். சித்தர்கள் வழியில் நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையும் வசந்த காலமாக மாறும். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த நேரத்தை தவற விடாதீங்க. நள்ளிரவில் வர்றதுனால நிச்சயமாக மறந்துடாமல் நீங்கள் கொஞ்சம் அலுப்பு பார்க்காம நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடனெல்லாம் அடைஞ்சு செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ்வீங்க. எப்பொழுதும் varahi அம்மனின் அருளோடு உங்கள் வீட்டிலேயும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.